Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 18/2/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 17/2/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 17/2/2025ஓட வின் வின் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 809. 809க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 2 768 768. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக பி போர்டு பார்த்தீங்கன்னா 6 மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தோம். கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பி போர்டில் 6 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டில் பாருங்கள், ஆல் போர்ட்லேயும் சூப்பராக ஒரு 6 பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்லேயும் பாருங்கள், கிளியராக 67ன்னு கொடுத்துருந்தோம் ஆல் போர்டு. அது பார்த்திங்கன்னா 76ன்னு பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பாருங்கள். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங்காக பிசி வந்து கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெற்றி நம்பர்னு பார்த்தீங்கன்னா 768. நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 068. ஏ போர்டு மட்டும் 7 கொடுத்துருந்தோமா, சூப்பராக ஒரு முழு வெற்றி தான் நண்பா. நண்பர்கள், அடுத்தது அதே போல் பாருங்கள், டி போர்டும் பார்த்தீங்கன்னா கிளியராக பார்த்தீங்கன்னா 2 மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தோம். டி போர்டு நேற்று பார்த்தீங்கன்னா டி போர்டில் 2 மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிளியராக டி போர்டு வின்னிங் நம்பராக கொடுத்துட்டோம். அதே போல் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பிசி வந்து 68ன்னு கொடுத்துட்டோம். ஆல் போர்ட்லையும் கிளியராக 6 மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் பி போர்டு வந்து குறிப்பிட்டு 6 வந்து இன்றைக்கி வருதுன்னு சொல்லியிருந்தோம். சூப்பராக ஒரு இன்னைக்கு அருமையான ஒரு வெற்றி நம்பராக எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். நண்பர்களே, இப்படி தான் கிளியராக வின்னிங் நம்பராக நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை Sharp Mind Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 768. நம்ம சேனலை பாருங்கள், 16ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பரில் 876. நம்ம சேனலில் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணி 768ன்னு கொடுத்துருந்தோம். கிளியராக பார்த்தீங்கன்னா 768. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நேற்று கெஸ் பண்ணி கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வின்னிங் நம்பராக வந்திருக்கு. ஜஸ்ட்டு நண்பா. ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 6 வந்து பி போலே வந்து கொடுத்துருந்தோம், ஆல் போர்லேயும் 6 கொடுத்துருந்தோம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 68ன்னு கொடுத்துருந்தோம். அதுவும் சூப்பராக ஒரு பாஸ் ஆகிடுச்சு. சரி நண்பா, 18ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 17ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 2768, அதாவது 768. நம்ம சேனலில் கிளியராக பார்த்தீங்கன்னா 68ன்னு பிசியில் கொடுத்தோம். ஃபுல் வின்னிங் நண்பா. நண்பர்களே, 18/2/2025 Srisakthi company draw number பார்த்தீங்கன்னா 455. 455க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A B C, A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 3 அல்லது 6. ஏ போர்டில் 3 அல்லது 6 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டில் 2 4, சி போர்டு 0 5. நண்பர்களே, A B C, A board 3 6, B board 2 4, C board 0 5. அடுத்தது ஆல் போர்டு நம்பர் பார்த்தோம்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நாளைக்கு 0 அல்லது 7, 0 அல்லது 7 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தோம்னா ஏபி பார்த்தீங்கன்னா 0 4, ஏபியில் 0 4 82 32. நண்பர்களே, ஏபியில் 0 4 82 32. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 15 56 74 பிசி போர்டு நண்பா. ஏசி போர்டில் 35 68 70. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு. ஏபி பிசி ஏசியில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டில் ஆல் போர்டு நம்பர்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 70 70 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் 425, பாக்ஸ் நம்பரில் 425 254 542. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 425 254 542. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதிக்கான 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் 0 15. 3 டிஜிட்டில் நாளைக்கு ஸ்ரீசக்தியோட கம்பெனி ட்ரா நம்பர் 455க்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 0 15 643 372. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 655 874 938. அடுத்தது பார்த்தீங்கன்னா 484 580 726 687. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போல் 0 15 643 372 655 874 938 484 580 726 687. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தடுத்து வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். முன்னாடி வீடியோவை பார்த்தீங்கன்னாவே டெய்லியுமே வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம Sharp Mind Tamizha சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். 4 டிஜிட்டில் டி போர்டு நம்பர் பார்க்கலாம் நண்பா. நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிளியராக டி போர்டு 2 தான் வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் கிளியராக 2 பாஸ் ஆகிடுச்சு. சரி, நாளைய டி போர்டு பார்க்க தரலாம். A B C, A board B board C board. அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 3. நண்பர்களே, டி போர்டில் 3 வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கெஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.